ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு வந்து உடலில் வீசுகிற கற்றாழை நாற்றத்துக்கு என்ன தீர்வு பார்க்க போகிறோம் அப்படின்றது தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து புலிப்பாணி சித்தர் வந்து அவரோட பாடல் வழி நமக்கு வந்து எளிய தீர்வு சொல்லியிருக்காரு. அந்த பாடலும் அந்த பாடலுக்குரிய விரிவுரையும் ஆலயம் செல்வீர் சேனலில் இருக்குது. அதோட லிங்க்கையும் நாங்கள் கீழே கொடுத்துருக்கோம், நீங்கள் வந்து போய் பார்த்துக்கலாம். இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம எப்படி அதை வந்து செய்யணும் அப்படின்றது தான் நம்ம காமிக்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெரும்பாலும் நிறைய பேர் வந்து இப்போது இந்த வியர்வை துர்நாற்றத்துக்கு வந்து டியோட்ரன்ட்ஸ் அண்ட் பர்ஃப்யூம்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது நம்மளோட ஸ்கின்ல இருக்க போர்ஸ்லாம் வந்து அடைஞ்சிடும். ஸோ வியர்வை வந்து வராமல் அது வந்து நின்று போயிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது நல்லது கிடையாது. நமக்கு வியர்வை வரணும், பட் அந்த துர்நாற்றம் தான் வீசக்கூடாது. அதை ஏற்படுத்தக்கூடிய அந்த பாக்டீரியாவை தான் நம்ம வந்து அழிக்கணும். ஸோ புலிப்பாணி சித்தர் வந்து எளிய வகையில் நமக்கு வந்து தீர்வு கொடுத்துருக்காரு. ஸோ இந்த பொருள்லாம் நம்ம யூஸ் பண்ணி நம்ம போட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து வியர்வை நாற்றம், அதாவது அந்த கற்றாழை நாற்றம் அடிக்காமல் இருக்கும். ஸோ அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துருவோம். அதுக்கு வந்து கஸ்தூரி மஞ்சள் எடுத்துக்கோங்க. ஸோ இதுதான் கஸ்தூரி மஞ்சள், இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஆண் பெண் வேறுபாடு இல்லாமல் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். நம்ம ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்லது, நல்ல நறுமணம் தரக்கூடியது. ஸோ இது வந்து நம்ம எடுத்துக்கணும், இருபத்தோரு கிராம் எடுத்துக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நன்னாரி வேறு, இந்த மாதிரி தான் இருக்கும், பொடியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து இதுவும் உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி தரக்கூடியது. இதையும் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். இது நல்ல வாசமும் தரும். அதனால் இதுவும் ஒரு இருபத்தோரு கிராம் நம்ம எடுத்துக்க போகிறோம். அடுத்து வந்து நீங்கள் இருபத்தோரு கிராம் கோரக்கிழங்கு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கும் கோரக்கிழங்கு. ஸோ இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது இதுக்கு வந்து ஆன்டி பாக்டீரியல் எஃபெக்ட் இருக்குது, ப்ளஸ் ஸ்கின் இன்ஃபெக்ஷனையும் போக்கக்கூடியது. அதனால் இதுவும் இருபத்தோரு கிராம் எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து கரந்தை வேர், இப்படி தான் இருக்கும் கரந்தை வேர். ஸோ இதுவும் நீங்கள் வந்து இருபத்தோரு கிராம் எடுத்துக்கோங்க. இதுக்கும் வந்து ஆன்டி பாக்டீரியல் எஃபெக்ட் இருக்குது, அதனால தான் நம்ம இதை சேர்க்குறோம். ஸோ இப்போ வந்து நாலு பொருட்களையும் நம்ம இருபத்தோரு கிராம் இருபத்தோரு கிராம் எடுத்து நம்ம வந்து சுடு தண்ணியில் போட்டு இதை வந்து ஊற வைக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம சொன்ன நாலு பொருட்களையும் சுடு தண்ணியில் நம்ம ஊற வச்சுட்டோம். இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து சித்தர் அவரோட பாடலில் வந்து இருபத்தோரு கிராம் எல்லாத்தையும் எடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி எடுத்தோன்னா அது வீட்டில் ரெண்டு மூணு பேர் இருந்தாங்கன்னா எல்லாரும் சேர்ந்து பூசுகிற மாதிரி இருக்கும். ஒரு ஆளுக்கு அப்படின்னா நீங்கள் அதில் one fourth of the quantity எடுத்தால் போதும். ஸோ இந்த மாதிரி எடுத்து நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. இதில் வந்து இந்த கரந்தை வேரும் கோரைக்கிழங்கும் சம்டைம்ஸ் வந்து எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்காம இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து இந்த மயிலாப்பூரில் வந்து பசார் ரோடுன்னு இருக்கும், அங்கே உள்ள நாட்டு மருந்து கடை எல்லாத்துலேயுமே வந்து இந்த பொருட்கள் எல்லாமே கிடைக்கும். ஸோ நீங்கள் அங்கே போய் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம இது ஊறிடுச்சு, நம்ம அரைச்சிக்குவோம்.
ஊற வச்ச பொருள் எல்லாத்தையும் நம்ம இப்போ அரைச்சிட்டோம். இப்போ வந்து இதை நம்ம எடுத்து அக்கிலில் பூசி குளிச்சோன்னா மெல்ல மெல்ல வியர்வை நாற்றம் போயிடும். ரெகுலராக இதை நம்ம யூஸ் பண்ணணும். பட் இதை ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி நோட் பண்ண வேண்டிய ரெண்டு பாயிண்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து நைட்டே சுடு தண்ணியில் ஊற வச்சுருங்க. அப்போ தான் வந்து ஊறுறதுக்கு டைம் எடுக்கும். இதெல்லாம் வேறு அப்படின்றனால ஹார்டாக இருக்கும். அதனால் நைட்டே ஊற வச்சுருங்க. இன்னொன்று வந்து நீங்கள் ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி அதை இந்த இடிப்பான் இருக்கு இல்லையா, அதில் வச்சு நீங்கள் தட்டி ஊற வைங்க. இந்த இடிப்பான் இருக்குது பார்த்தீங்களா, இதில் நீங்கள் வந்து அந்த கோரக்கிழங்கு, அதுக்கப்புறம் கஸ்தூரி மஞ்சள், மற்ற நாலு பொருளையும் இதில் போட்டு ரெண்டு இடி இடிச்சிட்டு நீங்கள் ஊற வச்சிங்க அப்படின்னா நல்லா ஊறிடும். அப்போ தான் நல்லா சாஃப்டாகி உங்கள் மிக்சியில் அரைக்கும் போது ஈஸியாக அரைப்படும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த நாலு பொருட்களையும் நீங்கள் வாங்கி சம அளவு வாங்கி நீங்கள் வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் பூசு மஞ்சள் அரைக்கிற மெஷின் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே பார்த்து நீங்கள் அரைக்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வேண்டிய அளவை நீங்கள் டெய்லி எடுத்துட்டு அந்த பவுடரில் நீங்கள் சுடு தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணி நீங்கள் டெய்லி வந்து குளிச்சுட்டு வரலாம். அப்படியும் உங்களுக்கு அதே எஃபெக்ட் தான் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த நாலு பொருட்களையும் இந்த மாதிரி பவுடராகவே வாங்கலாம். இந்த மாதிரி பவுடராகவே வாங்கி நீங்கள் கலந்து அதுக்கப்புறம் வேணுங்கும் போது எடுத்து வெந்நீரில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் குளிச்சிக்கலாம். பட் இதை வந்து லாஸ்ட் ஆப்ஷனாக தான் வச்சுக்கணும். ஏன்னா பவுடர் அப்படிங்கும்போது எந்த அளவுக்கு சுத்தமாக அது வந்து உங்களுக்கு கிடைக்குது அப்படின்றதுக்கு உத்தரவாதம் கிடையாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து ரா மெட்டீரியல்ஸை நீங்களே வாங்கி ஊற வச்சு அரைச்சாலும் ஓகே தான். இல்லைன்னா நீங்கள் காய வச்சு மெஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்து போட்டாலும் ஓகே தான்.
புலிப்பாணி சித்தர் சொன்ன வகையிலேயே நம்ம வந்து சாந்தை தயார் பண்ணிட்டோம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸாக போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.